Miss Valli J, first rank holder of Diploma in Epigraphy and Heritage Management from Emperor Perumbidugu Mutharaiyar Swarnamaran Pidari Trust.
ஓம் சக்தி. திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி அம்மனையை போற்றி, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் திருப்பாதம் போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனுடைய பேரையும் புகழையும் நிலைநாட்டுவதற்காக அவர் வணங்கிய சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி கோயிலை மீண்டும் அமைக்க வேண்டும் என்பதற்காக அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை என்ற நிறுவி நாங்கள் தொண்டு செய்து வருகின்றோம். இந்த தொண்டின் அடிப்படையில் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பேரரசர் பெயரால் வரலாற்று ஆய்வு மையம் அமைக்கப்பட்டு அத்தகைய பேரரசர் முருகனை போன்ற அவர் அவதார சித்தர் என்று நான் பலமுறை சொல்லியதுண்டு. அன்னை பார்வதி தேவியிடம் முருகன் வேல் பெற்றது போல திருநியமம் காலாப்பிடாரியிடம் வேல் பெற்ற வேல்மாறன் என்று மெய்கீர்த்திலே புகழப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பேரரசருடைய பெயரால் வழங்கப்பட்ட முதல் தங்க விருதினை வள்ளி என்ற பெண்மணி பெற்றிருக்கின்றாள். இதிலிருந்து தெரிகிறதல்லவா நம்முடைய பேரரசர் அவதார சித்தன் என்று. அதனால்தான் வேல்மாறன் என்று நியமத்திலே அவரை நாங்கள் வேலிலே வைத்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த பெருமகனார் ஆசியோடு பேரரசர் வரலாற்று ஆய்வு மையம் எதிர்காலத்திலே ஆக்கப்பூர்வமான செயல்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டி காலாப்பிடாரியிடம் வேண்டிய காரணத்தினால்தான் இன்றைக்கு திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் அந்த ஆய்வு இருக்கை அமைக்கப்பட்டு இன்றைக்கு தங்க மெடல் பெண்மணி வள்ளி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரும்பிணிக்கு நன்கொடை வழங்கிய நாலடியார் போற்றிய முத்தரையர் உறவுகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொடுத்து கறந்த சிவங்கள் ஈராயிரம் ஆண்டுகளாக தமிழ் சமூகத்திலே தமிழகத்தின் அடையாளமாக விளங்கியவர்கள் இன்றைக்கு அவர்கள் கொடுத்த பணத்தில்தான், நன்கொடையின் காரணமாகத்தான் இந்த பணியை எங்களால் செய்ய முடிந்தது. அவர்கள் செய்த நன்கொடையின் காரணமாக தான் இந்த நேமத்தில் இந்த திருப்பணியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்திலும் அன்னை காலாப்பிடார் ஆசியோடும் பேரரசர் ஆசியோடும் அந்த பணியை செவ்வனையே செய்வோம். நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு காசும் மிகச்சரியாக கணக்கு வழக்குகள் பதியப்பட்டு தான் இருக்கின்றன. அறத்தின் நாயகி இந்த காலாப்பிடாரி. இங்கே வந்து நான் பெரியவன் அவன் பெரியவன் என்றோ இல்லை இந்த கோயிலை வச்சு காசு சம்பாதிக்கலாம்னு நினச்சாக்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயில் பக்கம் நிற்க முடியாது. அறத்தின் நாயகி. இந்த அறத்தின் நாயகிட்ட சரியான கணக்கு வழக்குகள், சேவை மனப்பான்மையோட ஆன்மீக சிந்தனையோட வந்தால் மட்டுமே இந்த பிடாரிடம் நாம் திருப்பணி செய்ய முடியும். இதையெல்லாம் உறவுகள் மனதிலே நிறுத்தி எதிர்காலத்திலே இந்த கோயிலை அரசு கட்டித்தர வேண்டும் என்று நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். அரசு கட்டித்தரவில்லை என்றால் மட்டும்தான் நம்முடைய பிடாரி அறக்கட்டளை சார்பாக அந்த பணியை நாம் செய்ய இருக்கின்றோம். உள்ளூர் மக்களுடைய ஒத்துழைப்போடு தான் அந்த பணியை செய்ய இருக்கின்றோம் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து ஒத்துழைப்பு தாருங்கள்.
சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆசியோடு, பேரரசர் ஆசியோடு இந்த வரலாற்று மீட்டுருவாக்கம் சேவை தொடரும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பேரரசர் திருவடி போற்றி. ஓம்.